தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளதால் வேலை கிடைக்காத இளைஞர்கள் குற்ற செயலில் ஈடுபடும் சம்பவம் அதிகரித்துள்ள நிலையில் மூடப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் உள்ளிட்ட ஆலையை உடனடியாக திறக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர் நலச்சங்கம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம்.
மத்திய மாநில அரசுகளே, ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கிய வேலை வாய்ப்பு வழங்கிய ஸ்டெர்லைட் ஆலையை திறந்தது. போராட்டங்கள் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
தூத்துக்குடியில் இயங்கி வந்த ஸ்டெர்லைட் ஆலை மற்றும் மதராஸ் கோட்ஸ் நூற்பாலை உள்ளிட்ட பல்வேறு ஆலைகள் மூடப்பட்டு வேலை வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடி வர்த்தகம் மிகவும் பாதிக்கப்பட்டு பல்வேறு தொழில்களை செய்பவர்கள் வேலை இழந்து வேலையில்லா திண்டாட்டம் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாநகர பகுதியில் வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் பலர் குற்ற செயலில் ஈடுபடும் சம்பவம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று தூத்துக்குடியில் தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர் நலச்சங்கம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அமைப்பு தமிழ்நாடு முறைசாரா தொழிலாளர் காங்கிரஸ் ஆகியவை சார்பில் மத்திய மாநில அரசுகள் மாவட்டத்தில் மூடப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலை, மதுரா கோட்ஸ் உள்ளிட்ட ஆலைகள் மூடப்பட்டதை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் துறைமுகத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். சிப்காட் பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் புதிய தொழிற்சாலைகளை உடனடியாக திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இன்று ஈடுபட்டனர். இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இழந்து உள்ளனர். ஆகினால் மூடப்பட்ட அனைத்து தொழிற்சாலைகளும் திறக்க வேண்டும் என போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வலியுறுத்தினர். மேலும் தவறுகளை களைத்தெடுத்து உடனடியாக திறக்க வாய்ப்புள்ள ஸ்டெர்லைட் ஆலையை திறந்தால் ஆலையை சுற்றியுள்ள கிராமங்களில் வாழும் சுமார் 40,000 குடும்பங்கள் வேலைகளின் மூலம் திருப்தியாக வாழ்வார்கள். மேலும் காரணமின்றி மூடப்பட்டுள்ள வேதாந்தா ஸ்டெர்லைட் அனல் மின் நிலையத்தினை உடனடியாக இயக்க அனுமதிக்க அரசு வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
கூட்டத்துக்கு நாங்கள் வருகை தந்திருக்கோம். இந்த கூட்டத்தில் மெயினாக என்ன பேசுறோம்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் வர வர வேலையில்லா திண்டாட்டம் கூடிக்கிட்டே இருக்கு. நிறைய இளைஞர்களுக்கு வேலை கிடையாது. சின்ன சின்ன தொழிற்சாலைகள் எல்லாம் மூடி இருக்கு. ஏற்கனவே பெரிய தொழிற்சாலைகளும் மூடி இருக்கு. இப்போ நாங்கள் இந்த கவர்னர் தீர்மானத்தை சொல்ல வர்றது என்னன்னா, மூடி இருக்க தொழிற்சாலைகளை திறக்கணும். பக்கத்துல பெரிய தொழிற்சாலை காப்பர் தொழிற்சாலை மூடி இருக்கு, அதையும் திருப்பி கன்சிடர் பண்ணி திறக்கணும். இது போகாத சார்ந்த சின்ன சின்ன தொழிற்சாலை நிறைய மூடுற தருவாயில இருக்கு, அதையும் திறக்கணும். இப்போ இந்த மாவட்டத்துல குற்ற செயல்கள் நிறைய நடக்க காரணமே இளைஞர்களுக்கு வேலை இல்லாத காரணம் தான். இந்த வேலை இல்லாத திண்டாட்டத்தை ஒழிச்சு இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தா குற்ற செயல்கள் பெருவாக குறையும், போதைகள் நிறைய ஒழியும். நிறைய இளைஞர்கள்லாம் வேலை இல்லாத காரணத்தினால தான் இதில் நோகுறாங்க. இப்போ நாங்கள் எடுத்துக்கிறது என்னன்னா, தூத்துக்குடிக்கு தொழில் வளம் வேணும். ஏற்கனவே மூடி இருக்க தொழிற்சாலை திறக்கணும். இது மூடி இருந்ததுனால நிறைய பேர் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன தொழிற்சாலைகள், சின்ன தொழில் பண்றவங்க, வேலை செய்யறவங்க 30,000 பேர் தொழில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாம் அங்கங்க சிதறி போயிட்டாங்க, சிரமப்படுறோம். இதனால இந்த கவன ஈர்ப்பு கூட்டமே மூடி இருக்கிற தொழிற்சாலை திறக்கணும். தூத்துக்குடியில தொழிற்சாலை வரணும். இதுக்கு நம்ம மூடி இருக்கிற ஸ்டெர்லைட்டை மீண்டும் திறக்கணும். இதுக்கு தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.